சிபியோட அம்மா வந்துட்டு வேணும்னே தமிழ் வந்துட்டு வேலை வாங்குறாங்க. போ போயிட்டு அந்த வேலை செய், இந்த வேலை செய், ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு வேலை செய்ய தானே வந்திருக்க, இதெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணிட்டு புரியுதா, அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ் சாமி ரூமில் ஃபோட்டோக்கெல்லாம் வந்துட்டு பூ வச்சிட்ருக்காங்க. கரெக்டாக வந்துட்டு சிபியும் சா சாமும் வராங்க. சாம் சாரி கட்டிட்டு வராங்க. ஜனம்மா இந்த சாரி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்ற மாதிரி ஜனா சொல்கிறாங்க. இது உங்கள் பேரன் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேபி நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்பணும் அப்படின்னு சொல்ல சிபியும் அவங்களும் ரெண்டு பேருமா சேர்ந்து சேர்ந்து ஃபோட்டோ ஃபோட்டோ ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே செம கடுப்பாயிடுறாங்க சிபியோட அம்மா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ் ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்குறாங்க. என்ன ஆச்சு தமிழ் கண் கலங்குறேன்னு சொல்லிட்டு ஜானு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா தூசி விழுந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து மேலே போய் ஒரு மாதிரி நின்றுக்கிறாங்க. அப்போது அவங்க தங்கச்சி வராங்க. வந்துட்டு என்ன ஆச்சுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொய் சொல்லாதக்கா, எனக்கு தெரியும் மாமா என்னதான் நீ வந்து என்னை மாமாவை கூப்பிடாதன்னு சொன்னால் கூட வந்துட்டு அவரை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குடி, ஆனாலும் இருந்தாலும் பரவாயில்ல, நான் மட்டும்தானே விரும்பினேன், அவரும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து விரும்பி அது நடக்காமல் போயிருந்தால் தான் கஷ்டப்படணும், இன்னும் கஷ்டமாக இருக்கும், இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலுமே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எல்லாம் சரியாக போயிடும் விடுங்கக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆச் ஆச்சரி வந்துடுறாரு. நகையை செஞ்சு எடுத்துக்கிட்டு எல்லா பூஜைக்கான இதுவெல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. சுமங்கலிங்க வந்துட்டாங்களான்னு கேட்க அதோ வந்துருவாங்கன்ற மாதிரி தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக சுமங்கலிங்க வந்துட்டாங்கன்னா அவங்களெல்லாம் ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு ஆச்சரி. சரின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. எல்லாருமே போயிடுறாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்பாவோட அம்மா மட்டும் அங்கேயே நின்றுட்டுருக்காங்க. அவங்க மட்டும் அங்கேயே நின்றுட்டுருக்குறாங்க. எல்லாருமே போயிடுறாங்க. அந்த கேப்பில் வந்துட்டு இவங்க அந்த தாலி எடுத்து போயிட்டு நசுக்கிடுறாங்க. நசுக்கிட்டு அதை திரும்பவும் கொண்டு வந்து வச்சு விட்டுறாங்க. இது தெரியாத எல்லாரும் வந்துட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வராங்க. வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா தாலி நசுங்கி இருக்கிறத பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா இது ரொம்ப அபசகுணமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தேங்காய் உடைச்சிருப்பாங்க. தேங்காவுமே வந்துட்டு அழுகி போயிருக்கும். அடுத்த வாட்டி உடைக்கும் போது வேறு தேங்காய் எடுத்துன்னு வந்து உடைக்கும் போது பூ வரும். என்னடா இது எல்லாமே இப்படி தடங்கலாக இருக்கேன்னு யோசிக்கிறாங்க. இப்போ தாலி இல்லாமல் பூஜை பண்ண முடியாதேம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே போயிட்டு ஜானு தன்னோட தாலியை எடுத்துகிட்டு வராங்க. அத்தை இது உங்களோட தாலி தானேன்னு அவங்க மருமக கேட்க ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இதை பார்த்த சாம் வந்துட்டு உங்கள் தாலியெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் கூட எதுவும் இல்லை, நீங்கள் லக்கே கிடையாது, இதெல்லாம் எனக்கு வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சிபியுமே கோவப்பட்டுடுறாரு. அதை கேட்ட உடனே வந்துட்டு தமிழ் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி அதை பார்க்குறாங்க. அதோட எபிசோட் முடியுது.